Welcome to Arjun Art and Craft. இன்றைக்கி நம்ம சேனலில் paruppu puthina kadaiyal பேரே டிஃப்ரெண்ட்டாக இருக்கா, கேள்விப்பட்டது இல்லையா? வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த எண்ணெயில் ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு வந்து குட்டி குட்டியாக சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட ஒரு பச்சை மிளகாயும் அதே மாதிரி சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரெண்டையும் ஆட் பண்ணி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் எண்ணெயிலேருந்து பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி வெங்காயம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினோன்னே ஒரு பெரிய தக்காளியை நல்லா குட்டியாக சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பருப்பு கடையலுக்கு கொஞ்சம் புளிப்பு தூக்கலாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். அதனால் பெரிய தக்காளி இல்லைன்னா ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. அதில் ஒன்றரை டீஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு ஒரு கிளறி விட்டுக்கலாம். இப்போ புதினா வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட ஆட் பண்ணிவிட்டு paruppu மஞ்சத்தூள் போட்டு துவரம் paruppu வேக வச்சு வச்சுருக்கேன். அதை இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். முக்கால் வாசி வேக வச்சு வச்சுருக்கேன். முழுசாக குழைய வைக்காமல் முக்கால் வாசி வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம கடையும் போது சூப்பரான டெக்ஸ்சரில் கிடைக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம மத்து வச்சு கடைஞ்சி விட்டுக்கலாம். இருந்த paruppu வேக வச்ச தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து மத்து வச்சு நான் இதில் கடைஞ்சி விட்டுக்கிறேன். இப்போ தாளிப்புக்கு ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிட்டு இதில் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்ந்தாப்பில் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் பட்டை மிளகா சேர்த்து ஒரு சிட்டிகை சீரகமும் ரெண்டு சிட்டிகை பெருங்காயத்தூளும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தாளிப்பை எடுத்து வச்சுட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா மறுபடியும் ஆட் பண்ணி நம்ம தாளித்து வச்சுருந்ததை இந்த paruppu கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு மிக்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சுட சுட சாப்பாடு கூட போட்டு சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. கலங்காத மாதிரி இருந்துச்சுன்னா மறுபடியும் மத்து வச்சு இன்னொரு தடவை கடைஞ்சி விட்டுக்கோங்க. இப்போ சுட சுட சாப்பாடோட நெய் போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். சப்பாத்தி கூட சாப்பிட்றதுக்கும் சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.